Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான லெமன் ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். உள்ளே ஒரு தட்டு வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாகிட்ருக்கட்டும். இன்றைக்கி வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு லெமன் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான லெமன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது வந்து கழுவிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஒரு இருபது நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். என்னக்கா ஊறுகாய் இப்படி செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக செஞ்சு பார்த்துடலாமே. ஒரே மாதிரி எப்பயும் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சோம்னா இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நம்ம இல்லைன்னா ஒரு வாரம் நம்ம உப்பில் ஊற வச்சுட்டு இருக்கணும். ஸோ இப்படி கொஞ்சம் இதை செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்துருச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஊறுகாவுக்கு தேவையான ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. அது என்னென்னா வெந்தயம் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன். மேக்ஸிமம் வந்து எல்லா ஊறுகாவுக்கும் இந்த பொடி சேர்க்காம எந்த ஊறுகாவும் செய்ய மாட்டாங்க. ஸோ அதே தான் நம்மளும் செய்ய போகிறோம். இப்போ நான் இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுங்க. அது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாய் வந்து அடுப்பில் வச்சுட்டு கால் லிட்டர் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சாதாங்க ஊறுகாய் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன கடலை எண்ணெயில் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பட் இன்றைக்கி என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைங்க. ஸோ அதனால் நான் கடலை எண்ணெயே சேர்த்திட்டேன். இப்போ அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சி வந்ததுக்கப்புறம் காய் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் வந்து சேர்த்திக்கலாம். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக ஊறுகாய்னா பெருங்காயம் சேர்க்கணுங்க, அந்த வாசனையே சூப்பராக இருக்கும். இப்போ வெந்தயம் பெருங்காயத்தை போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் வந்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா நீங்களும் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லணும். இப்போ வந்து தனி மிளகாய் தூள் நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்திக்கோங்க. மிளகாய் தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி காய் நல்லா வெந்திருக்கு. ஸோ ரொம்ப நேரம் எடுக்காது, நம்ம டக்குன்னு இந்த ஊறுகாய் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஊறுகாய் நம்ம வந்து உப்பில் ஊற வச்சா ஒரு வாரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கணுங்க. இது வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது இன்ஸ்டன்ட் ஊறுகாய் அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம அந்த பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்திக்கலாம். இதை போட்டதுக்கப்புறம் தாங்க அந்த வாசனையே கம கம கமன்னு வீடு ஃபுல்லாக வாசனையாகவே இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் இருந்தால் போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
இப்போ ஊறுகாய் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். Okay, bye friends, thanks for வாட்சிங்.